வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களே, எப்படியாவது பிட்டு போட்டு இது போட்டு அது போட்டு எப்படியாவது அந்த பிரியாவை கரெக்ட் பண்ணி கார்த்திகை சேர்த்து விட்டுறணும். அப்புறம் அஞ்சலியோட கதை அதோ கதி தான். அஞ்சலி இனிமே கார்த்தியோட வாழ்க்கையில வரவும் முடியாது. ஆனால் அந்த டைவர்ஸ் விஷயம் இதில் எப்படி போய் நம்ம அவகிட்ட பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியல. டைவர்ஸ் இவ ஏற்றுப்பாளா ஏற்றுக்க மாட்டாளா, இது ஓகே சொன்னால் பிரச்சனை இல்லை, அவ ஒத்துக்கலைன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு புரியாமல் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இலக்கியா இருந்துன்னு என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் இதனை யோசி யோசி யோசின்னு சொல்லிட்டு அவங்களே அவங்க ஒரு பக்கம் திட்டின்னு இருக்காங்க. ஆனால் எதனை யோசிச்சாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே யோசிக்க முடியலைங்க. அவங்களும் எவ்வளவோ சிந்திச்சு பார்க்குறாங்க. சிந்தனையில் வந்து வந்து போனா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டெல்லாம் வருது. ஆனால் சிந்திச்சு பார்த்தாலும் ஒன்றுமே மைண்டில் வரலன்னா பார்த்துக்கோங்களேன். சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்து இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி போனது போச்சு, ஆனது ஆச்சு, வந்தது வந்துச்சு, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் அப்படியே எக்ஸிக்யூட் பண்றாங்க. அப்படியே சும்மா ஸ்கெட்ச் போடுறாங்க. அப்படியே சும்மா ட்ரு ட்ரு ட்ருன்னு போட்டு சரி இதுதான் ஓகே, இதுதான் ஃபைனல், இதை மாதிரி பண்ணிவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் போட்டுருக்காங்க. என்னடா பிளான் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க இருந்து போயிட்டு பிரியா கிட்ட உனக்கு கார்த்தியை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது, ஆனால் உனக்கு பிடிக்கலன்றது எனக்கு புரியுது, ஆனால் உனக்கு பிடிச்சிருக்குன்றது கார்த்தி என்கிட்ட சொன்னான், நீ என்ன சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, என்ன குழப்பாதீங்க, எனக்கு கார்த்தியை பிடிச்சிருக்கு, யார் பிடிக்கலன்னு சொன்னது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சண்டைக்கு வராங்க. உடனே ஓஹோ ஓகே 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 அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியோட பாஸ்ட், அதாவது கார்த்தியோட இதுக்கு முன்னாடி இருந்த வாழ்க்கை எப்படி இருந்துச்சு, அதுக்கு உதாரணமா அஞ்சலியே வர வச்சுட்டு இருக்காங்க. இதை பார்த்துக்க இவ தான் கார்த்தியோட வைஃப், இவங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஒரு பக்கம் எடுத்து உரைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அஞ்சலியை பத்தி எல்லாமே விசாரிச்சுட்டு இருக்காங்க நம்ம பிரியா. எனக்கு அஞ்சலியை பத்தி எல்லாமே தெரியும், இருந்தாலும் எனக்கு உங்க வச்சு அதாவது கார்த்தி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, கார்த்தி எனக்கு உயிரா மாறிட்டாரு, இதுக்கு மேல நான் கார்த்தி யாருக்காகவும் விட்டு தர மாட்டேன், அவரோட பழைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை பத்தி எனக்கு கவலை இல்லை, எனக்கு அவர் எப்படி இருக்காரு அதுதான் எனக்கு முக்கியம். அவங்க வந்து உண்மையான காதலோட தான் இருந்தாங்க. ஆனா அந்த அஞ்சலி தான் தேவையில்லாத ஒரு பக்கம் சூழ்ச்சிமம், காசு காசப்பட்டு பேராசைப்பட்டு நிறைய விஷயத்துல இந்த வீட்டை ஒரே அடியா ரணகலம் பண்ணிட்டாங்க. இதுக்கு மேலே அப்படி இருக்காது, அப்படி இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சுன்னு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இன்னொரு சோகமான ஒரு விஷயம் சொல்ல போறேங்க. அதை கேட்டு நீங்க என்ன எடுத்துப்பீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு புரியலைங்க. ஒரு சீரியல் வந்து முடிய போது நம்ம இலக்கியா தொடர் வந்து முடிச்சு வைக்க போறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆமாங்க, அதுக்கு போதுதான் இப்ப ரோஜா வரப்போகுது. என்னது உண்மையாவாடா அப்படின்னு சொல்லிட்டு வாயை பொழுதுன்னு பாப்பீங்க. வாய்ப்பில்லை ராசா, வாய்ப்பில்லை. இன்னும் 2000 எபிசோடு இருக்குது, நல்லா கம்முன்னு பாருங்க. எந்த சீரியலும் முடியல, டைமிங் மட்டும் மாற்றி போட்டு இலக்கியா ரோஜாவை போட்டு விடுவாங்க. அது எத்தனை மணிக்கு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பக்கம் கடுப்பாகவும் ஒரு பக்கம். திடீர்னு நைட்டு 12 மணிக்குன்ட்டா என்ன பண்ணுற சொல்லுங்க. 12 மணி நேரம் முடிச்சு நீங்கள் பார்ப்பீங்களா? உங்களுக்காக 6 மணிக்கெல்லாம் அப்டேட் கொடுத்து நான் இதை பாருங்க, இதான் ரோஜா சீரியல் நடக்கும் போது அதான் நடக்கும் போது அப்படி நடக்கும் போது இப்படி நடக்கும் சொல்லிட்டு சொல்லி விடுவேன். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஒரு பக்கம் இங்கே நெட்டு வேற இல்லை, அந்த குட்டைக்கு தான் திரும்பி போய் ஆகணும். அங்கே போகலான்னு சொல்லிட்டு பார்த்தாலும் ஒரு தருதில் இன்னைக்கு வேலைக்கு போயிட்டு கையை உடச்சுன்னு வந்து வீட்டில் உட்காந்து இருக்கு. கையை உடச்சேன்னா லைட்டாக அப்படியே சும்மா சுற்றி எடுத்து பட்டுன்னு கை மேலே வச்சு என்ன கூட்டுன்னு போகல, அதனால தான் அது நடந்துச்சு, வேற விஷயம் அது. நான் தான் ஏன்னா என்னை கூட்டுன்னு போவான் போகிற போடி போ, இன்னைக்கு வேலை உனக்கு நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி அனுப்பினேன். அதுக்கு தான் அந்த மாதிரி நடந்துக்கிறாட்டுங்குதே. பரவாயில்ல, இருந்தாலும் என்னை கூட்டின்னு போகாம போனால அதனால அவனுக்கு நடந்தது எனக்கு சந்தோஷமா தான் இருக்கு. இனிமேல் என்னை கூட்டின்னு போயிடுவான், அதனால பிரச்சனை இல்லை. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருகை.